வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தும் பெரிய காரியம் செய்யும். வசனத்தை கேட்கிற மக்கள் விடுதலை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே இறை வார்த்தை கேட்பதற்கு முன்னதாக காலைதோறும் புதிய கிருபை உங்களை நிரப்பட்ட அந்த புதிய கிருபையினாலே புதிய நடத்துதலினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் கர்த்தர் தம்முடைய நாம மகிமைக்காக உங்களை வழிநடத்துவாராக. இந்த நாளில் நாம் தியானிக்கிற இறை வார்த்தை யோவான் பத்து ரெண்டு வாசிக்கலாம்.
வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ
வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவன்
ஆடுகளின் மேய்ப்பனாயிருக்கிறான்.
ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். ரெண்டாவது மேய்ப்பனுடைய தகுதி என்ன? வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவன். வாசல் யாரு? நானே வாசல் என்று சொல்லுகிறார் இயேசுவானவர். அப்போ இயேசுவானவர் பிதாவின் சித்தத்தின்படி பிதா அனுப்பினதுபடி அவர் வந்ததுனால அவர் சொல்லுகிறார், நானே வாசல். அப்போ நல்மெய்ப்பனாய் இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய வார்த்தையின்படி சித்தத்தின்படியே வந்தவர். அப்போ வாசல் வழியானா அவருடைய வார்த்தையின் வழியாய் அவருடைய சித்தத்தின் வழியாய் வந்தவர். அவர் ஒரு இடத்துல சொல்லுகிறார் தன்னை பின்பற்ற சீஷர்கள்ட்ட, நான் சுயமாய் வந்ததும் இல்லை, சுயமாய் பேசினதும் இல்லை, நான் சுயமாய் எந்த காரியம் செய்ததில்லை. என்னை பிதா அனுப்பின காரியமாக நான் பேசுவேன். பிதா எனக்கு எதை சொல்லுகிறார் அதையே உங்களுக்கு அறிவிக்கிறேன். பிதா என்ன செய்ய அதையே நான் செய்கிறேன். இன்னொரு சொல்லுகிறார், பிதாவுக்கு விருப்பமானதை செய்கிறபடியால் என்னை தனியே இருக்க விட மாட்டார் அப்படிங்கிறார். இப்போ நல்மெய்ப்பனுடைய இயேசுடைய தகுதி ரெண்டாவது என்ன? பிதாவின் விருப்பம் இல்லாமல் பிதாவின் சித்தம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார். இந்த பூலோகத்தில் மனுக்குலத்தை ரட்சிக்கும்படி இரட்சகராக அனுப்பின நோக்கத்தை அந்த பூமியில மூன்றரை வருஷ காலம் நிறைவேற்றி கொண்டே தான் இருந்தார். இன்னைக்கும் அவர் பரமேறி போய் நமக்காக பரிந்து பேசி பரிசுத்த ஆவியான மூலமா பாவத்தை குறித்து நீதியை குறித்து நியாயத்தை கண்டித்து உணர்த்துகிற பிதா நமக்காக பரிந்து பேசுகிற பிதாவின் சமூகத்தில் இயேசு பரிந்து பேசி இந்த நல் மேய்ப்பர் நமக்காக பரிசுத்த ஆவியை கொடுத்து நம்மை அவருடைய வழியில நடத்துவதற்கு முதலாவது பாவத்தை குறித்து நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார். தேற்றவாளை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அப்ப வாசல் வழியாக வந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளை பிதாவின் விருப்பத்துக்கு நேராக நடத்த பிதாவின் சமூகத்தில் எப்போதும் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஆவியானவர் அனுப்பி இந்த பூமியிலே சபை நடுவிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளே இருந்து இயேசுவானவர் வேண்டிக் கொள்ளுகிறபடி பிதாவின் விருப்பத்தை செய்வதற்கு ஆவியானவர் நடத்துகிறார். அப்ப வாசல் வழியாய் வந்த மேய்ப்பனானவர், அந்த ரட்சிப்பை தொடங்கினவர், தொடர்ந்து சத்தியத்தை நடத்துகிற சத்திய ஆவியாகிய தேற்றவாள நமக்காக அவர் நமக்குள்ளே கொடுத்து அந்த பிதாவின் விருப்பத்தை செய்ய அவர் ஜெபிக்கிறார், ஆவியானவர் நடத்துகிறார். அப்போ முதலாவது அந்த நல்மெய்ப்பன் நமக்காக ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை தந்தார். அந்த நல்மெய்ப்பன் வாசல் வழியே வந்து பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு பிதாவோடு இருந்து ஜெபிச்சு ஆவியானவர் அனுப்பி அந்த பிதாவின் விருப்பத்தின்படி நிறைவேற்றுவதற்காக இயேசு ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்தின்படியே அந்த விருப்பத்தின்படி ஆவியானவர் நம்மை அலங்கரிக்கிறார். அதான் சொல்ற, சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்தின் வழி நடத்துகிற. இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நல்மேய்ப்பனாய் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்த ரட்சிப்பை தொடங்கினவர். தொடர்ந்து அவர் வாசல் வழியே வந்ததுனால பிதாவின் வழி நடத்தின்படி வந்தவர், பிதாவின் விருப்பத்தினால் அனுப்பப்பட்டவர், பிதாவின் சித்தத்தை பூமியில் நிறைவேற்றினவர், நிறைவேற்றி பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஆவியானவர் நமக்கு தங்கி இருக்கும்படி நமக்குள்ளே இருந்து செயலாற்றும்படி கொடுத்தவர். அவர்தான் நல்மெய்ப்பன். ஒரு தகுதி, வாசல் வழியே வந்தவர் மெய்ப்பர். அவர்தான் பிதாவின் விருப்பத்தின்படி பிதாவின் சித்தத்தின்படி வேத வாக்கியங்களின்படி நிறைவேற்ற வந்தவர். அவர் இரண்டாவது தகுதி, இயேசு கிறிஸ்து வாசல் வழியாய் வந்தவர். இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்கிற நீங்க, அந்த வாசல் வழியாய் வந்தவர், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தவர். நம்ம அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு, இயேசுவை போல வாழ்வதற்கு ஆவியானவர் மூலமாக நாம் ஒவ்வொரு நாள் பெற்றுக்கொள்ளுகிற வார்த்தை ஆலோசனை பெற்று அந்த சித்தத்தை நிறைவேற்றுவோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.